இந்த ப்ரோமோ எடிட்டர் யாருன்னு தெரியல, இந்த சேடான மியூசிக்லாம் போட்டு எஃப்ஜேக்கு வந்து பரிதாபம் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்க என்னதான் பிஜிஎம் போட்டாலும் சரி எஃப்ஜே மேல பரிதாபம்லாம் வராது. ஏன்னா வாயில என்ன வார்த்தை வேணா வரும், அதை அப்படியே பேசிடுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ அவருக்கு என்னதான் நீங்க பில்டப் கொடுத்து சேடான மியூசிக் போட்டாலும் கம்பல்சரி அவர் மேல பரிதாபம் வராது அப்படின்றதா உண்மை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வார்த்தையை வந்து லைவ்ல விட்டாரு. அதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷோல இன்னைக்கு வருமானு தெரியும். லைவ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை கட் பண்ணிட்டானுங்க, மியூட் பண்ணிட்டானுங்க. எதுக்கிட்ட லைவ்ல மியூட் பண்ணீங்க? நீங்க வந்து ஷோல மியூட் பண்ணி தான் பரவாயில்ல, லைவ்லேயே மியூட் பண்றீங்கன்னா அப்ப என்ன வார்த்தை அவன் பேசியிருப்பான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த பஞ்சாயத்து மெயினா இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ப்ரோமோல தேர்ட் ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து திவாகர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட இதை வந்து நானே எடுத்து வச்சுட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு வந்து Kamrudin வந்து காரி தூண் துப்புறாரு. ஸோ கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி பொல பொல பொலன்னு பொழந்தாலும் இந்த பீஸ்லாம் திருந்தவே திருந்தாது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது கிளீனாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் ஓரம் வைப்போம். முதல்ல அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ப்ரோமோ 3க்கு எதுக்கு இவ்வளோ நேரம், எதுக்கு இந்த ப்ரோமோக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ டிலே பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி தான் இருக்கு. ஏன்னா நான் கூட நினைச்சேன் டிலே ஆகுதுன்னா அப்போ பெருசாக ஏதோ சம்பவம் இருக்கு போல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தேன். இந்த கர்மத்துக்காக இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு வீடியோ சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல இது எஃப்ஜே மேட்டரை முடிச்சுட்டு அதுக்கடுத்து இதுக்கு வருவோம். இந்த ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது திவாகர் மேட்டரையும் Kamrudin மேட்டரையும் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே சபரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சபரி வந்து அட்வைஸ் பண்றாரு, இந்த மாதிரி உன் லைஃபுக்கோசம் தான் சொல்றேன், நீ நல்லா இருக்கணும்னு சொல்றேன், அதனால வந்து வார்த்தைகளை விடாத அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவர் எஃப்ஜே என்ன பண்றாருன்னா ஆல்ரெடி எல்லா வார்த்தையும் விட்டுட்டாரு. ஆக்சுவலா இங்க எஃப்ஜே வந்து நிறைய பேர் வந்து மார்க் பண்றதாகட்டும் வார்த்தைகளை விடுறதாகட்டும் இஷ்டத்துக்குன்னு வந்துருது. அதாவது வெட்டிருவேன்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்போ பெரிய விஷயமா பேசிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவர் பேசுற வார்த்தைலாம் அதை விட பெரிய விஷயம். இஷ்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா அசிங்கமான வார்த்தையெல்லாம் போட்டு திட்டிட்டு இருக்காரு. யாரை திட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி தான் திட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலா பார்வதி பண்றது தப்பா ரைட்டா அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சிருவோம். ஆனா யூஸ் பண்ற வேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அடிச்சா கூட அதை மறந்துடுவாங்க மக்கள் எல்லாருமே சொல்றேன். ஆனா நீ யூஸ் பண்ற வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோசமான வார்த்தை ஒன்று யூஸ் பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் அதை வச்சே ஒன்று பிராண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் எஃப்ஜே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கா. அப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்ட் ஒரு காலி ஆயிடுவார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வீக்கெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓட்டு சுத்தமா இல்லை. அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எஃப்ஜே தான் பாட்டம்ல வந்து தத்தளிச்சிட்டு இருக்காரு. அப்சராவா எஃப்ஜேவா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு ஒன்று அப்சரா போவாங்க, இல்லை எஃப்ஜே போயிடுவாங்க, இல்லை டபுள் எவிக்ஷன் வச்சு ரெண்டுத்தையும் தூக்கினா கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நிறைய பேர் என்னால் ட்விட்டரில் பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு எஃப்ஜே மட்டும் தூக்குங்கப்பா, அது எஃப்ஜேக்கு நல்லதோ இல்லையோ தயவு செஞ்சு பார்க்குற எங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த ஆதிரையும் எஃப்ஜேவும் உரசிக்கினே இருக்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அது லவ் கண்டென்ட் இல்லை, கிரிஞ்சு கண்டென்ட். பயங்கரமான கிரிஞ்சு வேலை வந்து ரெண்டும் பண்ணிட்டு இருக்குங்க. ஃபேக் லவ் அது முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா ஃபேக் லவ் கிரிஞ்சு கண்டென்ட் தான் ரெண்டும் பண்ணிட்டு இருக்குங்க. அதனாலே நிறைய பேர் இரிட்டேட் ஆயிட்டு இருக்காங்க. அதனால இந்த எஃப்ஜே ஃபர்ஸ்ட் தூக்கி விட்டுருங்க, கூடவே அப்சரா போறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இந்த ப்ரோமோ கண்டென்ட் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திவாகர் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க எடுத்து வச்சிட்டிங்களான்னு.
திவாகர் என்ன சொல்றாரு, என்னோட மாஸ்க் வந்து நானே எடுத்து வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா ஒரு சூப்பர் டீலக்ஸ்ல இருக்காரு, அவரோடதை அவரே எடுத்து வச்சுக்கலாம். அதுதான் சூப்பர் டீலக்ஸ்க்கு இருக்க பவர். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், டால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஸோ இந்த டாஸ்க்ல வந்து இப்போ எடுத்து வச்சிருது வச்ச ஒன்று அவர் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து காரி தூண் துப்புறாரு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸ் வீடே இப்போ ரெண்டாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றேன். ரெண்டா இல்லை மூணா நாளாக கூட ஆயிடும் போல. அந்த அளவுக்கு எல்லாம் அடிச்சுக்கிட்டு மாள்றானுங்க. லாஸ்ட் சீசன் இருக்குல்ல, சீசன் 8ல வந்து விஜய் சேதுபதி இந்த முத்துக்குமரன் ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் மேலே விழுந்து அமுக்குனதுக்கே அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆக்குனாங்க. அதாவது அத்தனைக்கும் அவங்க ஃப்ரீயாக தான் அமைக்கிருப்பாங்க. ரொம்ப கேர்ள்ஸே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சுனிதாலாம் கம்ப்ளைண்டே பண்ண மாட்டாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கொந்தளிச்சாரு, முத்துக்குமரனை போட்டு பிரிபிரின்னு பிரிச்சாரு. இப்போ என்னன்னா இந்த தெருநாயங்க அடிச்சுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டு ஒரு மாதிரி புரண்டிட்டு இருக்கானுங்க. யாரை எங்கே அடிக்கிறோம் என்னது எதுவுமே தெரிய மாட்டுது. அந்த காட்டெருமைங்க மாதிரி போய் எல்லாம் சுற்றி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. எனக்கு பார்க்கும்போது ஏண்டா அதெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லையடா, அதில் வந்து இவ்வளோ பேசினாரே விஜய் சேதுபதி, இந்த வீக்கெண்டு நீங்கள் என்ன பேச போறீங்கன்னு பார்க்கறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ வேக்கான பேசுனீங்களா, இவனுங்கிட்ட பேசுங்க. அங்கே வந்து தெளிவான ஆளுங்க இருந்ததுனால போட்டு கும்மு கும்முன்னு மூணிங்க, முத்துக்குமரனை போட்டு பொழந்தீங்க. இப்போ இவனுங்கிட்ட பேசுங்க, எல்லாம் அரமெண்ட்லுங்க, எல்லாம் ஆர்வ கோளாறுங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பேசும்போது தான் உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். ஏன்னா இவனுங்களை நீங்கள் திட்டினாலும் புரியாது, இவனுங்களுக்கு நீங்கள் எஜுகேட் பண்ணாலும் புரியாது. எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஊன்னு தலையாட்டி திருப்பி அதே தான் பண்ண போறானுங்க. சீரியஸ்லி ரொம்ப ஒஸ்ட்டு. அந்த ஒரு டாஸ்க் தான் இப்போதைக்கு ஒரு இதான் முடிஞ்சது, அதையும் கேன்சல் பண்ணிட்டார் பிக் பாஸ். ஏன்னா ரூல்ஸை நிறைய பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயே பார்க்க முடியுது, க்ளீனாக தெரியுது. ஒருத்தனை ஒருத்தனை மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. விக்கல் விக்ரமும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா லிட்டரலாக அடிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்வதியை வந்து FJ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை வச்சு பங்குன்னு ஒன்று வச்சாப்புல, அதை பார்த்தேன் நான். ஆக்சுவலாக இவங்க ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்தாங்க, ஆம்பளை திமிரகாம ஆமாம் என்னடா இந்த பீஸ் கத்துது, இது நார்மலாகவே புலம்பும், அது வேற விஷயம். விஜய் பார்வதி கேரக்டர்னே நம்மளுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இவங்க ரொம்ப இந்த மாதிரி கத்துறாங்க, என்ன மேட்டர்னு கொஞ்சம் ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும் போது தான் தெரியுது. நல்லா அந்த எல்போ வச்சு பார்த்தீங்கன்னா பங்குன்னு ஒன்று மூஞ்சிலே ஒன்று வச்சிருக்கா. அப்படி நிறைய 2-3 பஞ்சு வந்து பார்வதி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வலிகளோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ புலம்பலா இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்று பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை வந்து கேன்சல் பண்ணிட்டாரு, திருப்பி நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேட்டர் என்னன்னா, இப்போ இந்த FJ matter முதல்ல முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் Kamrudin வரேன். இந்த FJ வந்து அந்த டாஸ்க் அதாவது ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ண டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள திருப்பி சண்டை வரும். அப்போ வந்து ஆம்பளை திமுறை காமிக்கிறியா அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கிளியிலும் கிழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ கிளியும் போது அங்கே அந்த சைட்லேருந்து FJ என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு வார்த்தை வந்து அசிங்கமான வார்த்தையை திட்டுருவார். அப்புறம் நீ தாண்டாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் என்ன வார்த்தைன்னு தெரியல, மியூட் பண்ணிட்டானுங்க. ஸோ அதை மியூட் பண்ணாமல் இருந்திருந்தா தான் சம்பவம் என்னன்னு தெரியும். விஜய் சேதுபதி சார் தயவு செஞ்சு இந்த FJ control பண்ணுங்க. ஆல்ரெடி அவன் வெட்டுருவான்னா இப்போ என்ன நான் கையை வெட்டுருவேன்னு சொல்ல வந்தேன் சார், வெட்டுருவேன் தான் சார் சொன்னேன், ஆக்சுவலாக நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி உங்க முன்னாடியே சொல்றான். அவனை நறுக்கு நறுக்குன்னு ரெண்டு கொட்டு வச்சு எல்லோ கார்டு காமிச்சு கொஞ்சமாவது பயமுத்துங்க. இல்லை உங்களால் முடியலையா ஷோ ஹோஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிடுங்க. ஏன்னா அந்த விஷயத்துக்கு கூட உங்களால் பண்ண முடியல, அவ்வளோ பொலைட்டாக நான் ஹோஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ஹோஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அவ்வளோ பொலைட்டாக நீங்கள் ஹோஸ்ட் பண்ணி ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. ஒரு பிக் பாஸ் ஹோஸ்ட்னா அங்கே நாகார்ஜுனெல்லாம் பாருங்க, அப்படியே ஃபயர் தெரியுதுங்க. உண்மையிலே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரும் பயந்து நடுங்குறாங்க. ஹோஸ்ட் மேலே கொஞ்சமாவது பயம் இருக்கணுங்க.
நம்மளால பார்த்து எல்லாம் நம்மால் தான் உள்ள இருக்கவங்களை பார்த்து பயப்படுறாரு. ஐயோ இன்னைக்கு என்ன பேச போறானுங்களோ, என்ன பண்ண போறோம், விஜய் சேதுபதியே ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்மால் மாட்டினுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டம் இப்படியே போச்சுன்னா. எனிவேஸ், இந்த FJ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இதுக்கப்புறம் இந்த Kamrudin மேட்ருக்கு வருவோம். Kamrudin வந்து ப்ரோமோல பார்த்தீங்கன்னா காரி தூண் துப்புறாருல, இது இப்போதான் துப்புறாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னைக்கு காலையில் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நேற்று நைட்டு ஒரு சம்பவம் நடந்தது, போடா உருண்டை அப்படின்ற மாதிரிலாம் திட்டிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து டேய் வாடா போடா அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு பேசுறது. அதாவது ஒருத்தவங்க வந்து என்னதான் கோவம் இருந்தாலும் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்துருக்கோம், 1-2 வார்த்தை தான் கொஞ்சம் வெளியே வரும், அதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாறும். ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு என்ன வேணால் பேசுறது, என்ன கெட்ட வார்த்தை வேணால் போட்டு பேசலாம், எப்படி வேணால் திட்டலாம், அதெல்லாம் ஒன்றுமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா போன வாட்டியே போன வீக்கில் நடந்ததே பார்த்தீங்கன்னா போடா பைத்தியம் மென்டல் அப்படின்ற மாதிரிலாம் திட்டும் போது விஜய் சேதுபதி அதை வந்து பெருசாக எதிர்க்கல, கேள்வி கேட்டார், ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டார் தவிர இன்னொரு தடவை பண்ண உன்னை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வார்னிங் கொடுக்கவே இல்லை. அவர் வார்னிங் கொடுக்காத வரைக்கும் திருப்பி திருப்பி இதான் நடக்கும். எஃப்ஜேக்கும் அவர் அதான் பண்ணாரு, கமருதீனுக்கும் அதான் பண்ணாரு. மேபி ஃபர்ஸ்ட் வீக்னால அதை பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் மக்கள் உண்மையிலே நிறைய பேர் கடுப்பில் இருக்காங்க. ஏன்டா பார்க்குற ஷோவை வந்து ஆல்ரெடி நிறைய பேர் பார்க்கறது இல்லை, இல்லை ஹோஸ்ட்டும் வந்து இந்த மாதிரி மொக்கையாக தூங்குற மாதிரி ஹோஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கடுப்பில் தான் இருப்பாங்க. எனக்கு உண்மையிலே சமகாண்டா இருக்குங்க. ஒரு ரிவ்யூ பண்ணுறதுனால சொல்கிறேன், இந்த ஷோ ஃபுல்லாக பார்க்கும்போது கிளியராக தெரியுது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, திவாகர் இந்த மாதிரி நிறைய கண்டஸ்டன்ட் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் கண்டஸ்டன்ட் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க, வேற வழியே இல்லை. கண்டென்ட் கொடுக்குறது அவங்க மட்டும் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் பாயிண்ட் வைக்கிறீங்கன்னா பாயிண்ட் மட்டும் தான் வைக்கணும். இதில் கனி இருக்காங்களே, கனியை வந்து எல்லாரும் அப்படியே தாய் உள்ளம் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தீங்களே, அவங்க மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிழியுது, அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கனி வந்து சாதாரண ஆள் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க கனி விஷம் விஷம்னுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவேன், அந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை டார்கெட் பண்ணணும்னு சொன்னதே யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி தான். அவங்களுக்கு பர்சனல் காண்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே வந்துருச்சு அப்படின்றது கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. இது வரைக்கும் நானே சொல்லியிருந்தேன், சே கனியக்காலாம் அப்படி இருக்க மாட்டாங்க, கனியக்கா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். கனி கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சனாக மாறிட்டு இருக்காங்க, மினி பாய்சனாக இப்போதைக்கு ஆயிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக டார்கெட் பண்ணி ஒருத்தவங்களை அடிக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி பண்ணுறாங்க. ஏன் அதை பார்வதியை மட்டும் பண்ணுறாங்க, ஏன் வேணாவை பண்ணல, ஏன் சுபிக்ஷாவை பண்ணல, ஏன் பார்வதியை பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்க, பார்வதி வந்து டஃப்பான பிளேயர், பார்வதிலாம் அவ்வளோ ஸ்பீடாக ஓட மாட்டாங்க, சுபிக்ஷாவை விட பார்வதி ஓட்டுருவாங்களா, ஒரு நியாயம் வேணாமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரியாக்ஷன் இருக்குல்ல, அது வந்து மக்களை கண்டிப்பாக இரிட்டேட் பண்ணும். அவங்களுக்கு ஒரு அநீதியே நடந்தாலுமே அதை வந்து கேட்டுட்டு அதோட விட்டுடணும். சும்மா ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ட்ரிகர் பண்ணுறத தாண்டி புலம்புறது, புலம்பிக்கிட்டே இருக்கிறது, நோய் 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 நோயின்னு புலம்பும் போது உங்கள் பக்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் நியாயம் இருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் எல்லாம் போயிடும். அதாவது எப்படி போயிடும்னா நீங்கள் ஸ்போர்ட்டிவ்னஸே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க வைக்கிற பாயிண்ட் ஓரளவுக்கு கரெக்ட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன மட்டும் டார்கெட் பண்றீங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மேபி அவங்க அது கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன வேணா சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்டுட்டு அதோட விட்டுடணும். அது எங்கே டிஸ்கஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி டிஸ்கஸ் பண்ணணும், சார் என்ன மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை புலம்பிக்கிட்டே இருக்காங்க, புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கானில் இருக்க 1 2 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, மொத்து மொத்துன்னு மொத்திடுறாங்க. இதுக்கு இதில் சப்போர்ட்டாக திவாகர் வந்தாருன்னா திவாகர் கும்மியை போட்டு கும்மி வச்சிடுறாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த சண்டை வந்து போயிட்டு இருக்கு. இந்த கண்டஸ்டன்ட்லாம் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இப்படி கண்டஸ்டண்ட்டை பார்த்துருக்க மாட்டோம். கொஞ்சமாவது பயப்படுவாங்கல்ல, இந்த மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க்கை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணுறோமே, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக மாறுமே அப்படின்ற மாதிரிலாம் பயப்படுவாங்களே. இந்த சீசனில் அப்படிலாம் பயப்படவே மாட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் முடியறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் பிக் பாஸ். இவனுங்க ஒருத்தனும் ஒருத்தனும் மண்டையை கூட பொழந்து பானுங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அது இல்லைனா கூட பிரச்சனை இல்லை. அதை வேற தூக்கி வந்து வச்சிருக்கீங்க. எவன் கீழே வந்து எவன் மண்டை உடைய போதுன்னு தெரியல. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓப்பனாக சொல்லுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி, திவாகர் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போகுது. ஆனால் கண்டென்ட் இப்போ அவங்க கிட்ட தான் வருது. நீங்கள் இதில் வந்து யார் மேலே ஆக்சுவலாக இப்போ கண்டென்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இதில் யார் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமை ஜென்யூனாக விளாட்றதுன்னு நினைக்கிறீங்க? இல்லை எல்லாருமே ஒரு மாதிரி அரமெண்ட்டில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை.